சோழேந்திர சிம்மன் இறுதி அத்தியாயம் இருபத்தி இரண்டு. தனது பிரம்மராயரின் பக்கமாய் திரும்பிய ராஜேந்திரர், பிரம்மராயரே, தாங்கள் மகிந்தருடன் சென்று நம் இனத்தின் பெருமையை பாண்டியர் இழந்த மணிமுடியை பெற்று வாருங்கள். தாங்களாகவே அதை தருகிறீர்களா அல்லது நாங்களாகவே எடுத்துக்கொள்ளட்டுமா மகிந்தரே என கேட்டவுடன் அதிர்ந்து போய் நின்றார் மகிந்தர். இத்தனை காலமாய் உங்கள் வம்சத்தின் காலடியில் கிடப்பதாக நீங்கள் பொய் புகழாய் சூடியதை தாங்களே தங்கள் கைகளால் எடுத்துத்தர வேண்டியதுதானே முறை என்றார் ராஜேந்திரர் தொடர்ந்து. எங்கிருக்கிறது என்பதை அமைச்சர் கீர்த்தி வல்லபர் மட்டுமே அறிவார் என்றார் மகிந்தர் தயங்கியபடி. மகிந்தரே, மீண்டும் உங்களை எச்சரிக்கிறேன். நீங்களாக தந்தால் நல்லது, நானாக எடுத்துவிட்டால் உங்கள் காலடியில் கிடந்ததை உங்கள் தலைமேலேயே வைத்து சுமந்து இந்த ரோகணம் முழுவதும் சுற்ற வேண்டி வரும். சம்மதமா என்ற ராஜேந்திரரின் வார்த்தைகள் இடியாய் இறங்கின மகிந்தரின் தலையில். தன் சொந்த நாட்டிலேயே தான் கேவலப்படத்தான் வேண்டுமா? மனம் நொந்து போனார் மகிந்தர். பிறகு பதிலேதும் கூறாமல் அமைதியாக இருந்தார். ஓ, உங்கள் தயவின்றி அந்த மணிமுடியையும் ஆரத்தையும் என்னால் இங்கிருந்து எடுத்து செல்ல முடியாது என்ற தைரியமா மகிந்தரே? ஒவ்வொரு முறையும் தேடி வந்து கிடைக்காமல் திரும்பி போவது போல இம்முறையும் சோழர் படை ஏமாற்றத்தோடே செல்லட்டும் என்ற எண்ணமா உங்களுக்கு? இந்த ரோகணம் முழுவதையும் ஒவ்வொரு அடியாக அலசுவேன். காடு மலை எதுவாகினும் பிளந்து ஆராய்வேன். தேவைப்படின் ரோகணத்தையே தலைகீழாக புரட்டுவேன். ஆனால் நீங்கள் பல்லாண்டு காலமாக ஒளித்து வைத்திருக்கும் அந்த பாண்டியரின் அடையாள சின்னங்களை கை கொள்ளாமல் இங்கிருந்து நான் செல்ல மாட்டேன். எத்தனை காலமாயினும் அவற்றை பெறாது சோழம் திரும்பேன் என்றார் ராஜேந்திரர் ஆவேசமாக. தேவையில்லை தந்தையே, காத்திருக்க வேண்டிய அவசியமே நமக்கில்லை. அதே போல இந்த மகிந்தர் கூறித்தான் நாம் அதை எடுக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. தாங்கள் அனுமதிப்பின் நானே சென்று அவற்றை எடுத்து வருகிறேன். பாண்டியனின் மணிமுடியும் ஆரமும் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் இடம் எதுவென்று எனக்கு தெரிந்துவிட்டது என்ற மனுகுலகேசரியை திகைப்போடு நம்பவே முடியாமல் பார்த்தனர் அனைவரும். ராஜேந்திரரோ மகனான மனுகுலகேசரியை அருகே வந்து ஆறத் தழுவினார். என் மானம் காத்த மைந்தனடா நீ, சோழ மகுடத்தில் மற்றொரு ரத்தினம் நீ, போ, நீயே போய் எடுத்து வா அவற்றை என்றார் ராஜேந்திரர். அவர் அவ்வாறு கூறி முடிக்கும் முன்பு நானே தருகிறேன் என்ற மகிந்தரின் குரலில் வேதனையும் வெறுப்பும் கலந்தே இருந்தது. தேவையில்லை, உங்களின் எந்த ஒரு தயவும் இனி எங்களுக்கு தேவையில்லை. இனி நடக்கப் போகும் நிகழ்வுகளுக்கு வெறும் சாட்சியாக மட்டும் நீங்கள் இருந்தால் போதும் என்ற மனுகுலகேசரி அருண்மொழி பிரம்மராயரின் பக்கம் திரும்பி, பிரம்மராயரே, மகிந்தருடன் சென்று அவரது அரசவையின் சிம்மாசனத்தின் கீழ் புதைக்கப்பட்டிருக்கும் நம் இனத்தின் மானத்தை பெற்று வாருங்கள் என்று கட்டளையிட அதிர்ந்து போய் மிரண்டு போய் பார்த்தார் மகிந்தர். இது எப்படி தங்களுக்கு? அதற்கு மேல் பேச முடியாமல் அவரது வாய் குழறியது.
நீங்களும் உங்கள் அமைச்சரும் தான் மாற்றி மாற்றி தமிழரின் மணிமுடி எங்கள் காலடியில், எம் ஈழத்தரசன் காலடியில் என கூப்பாடு போட்டு கொண்டிருக்கிறீர்களே. ஆணவமும் கண்டுபிடிக்க முடியாது என்ற திமிரும் உங்கள் வாய் வழியே வார்த்தைகளாக கொட்டிய போது கிளறி எடுத்து நான் கண்டுபிடித்தேன். அரண்மனையை நாங்கள் நெருங்கியவுடன் உங்கள் முகம் வெளிரியதையும் களத்திற்கு நேரடியாக தாங்களே வராமல் இங்கிருந்தபடியே காத்திருந்ததையும் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு இங்கு அதிக வீரர்கள் குவிக்கப்பட்டிருப்பதையும் வைத்தே தெரிந்து கொண்டேன். என்னுடைய அனுமானம் சரியானதே என்று என்றான் மனுகுலகேசரி கம்பீரமாக. அபாரம் இளவரசே, அற்புதம் என தன்னை மறந்து பாராட்டினார் அரையன் ராஜராஜன். தொங்கிய தலையுடன் மகிந்தர் அரண்மனையின் உள்ளேயே இருந்த தன் அரசவை நோக்கி செல்ல பின்தொடர்ந்தார் பிரம்மராயர் சில வீரர்களுடன். பராந்தகர் காலத்தில் மூன்றாம் ராஜசிம்ம பாண்டியனால் ஈழத்து மன்னனிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த மணிமுடி, ரத்தின ஆரம் தாங்கிய பேழை, பல சோழ பேரரசர்களால் காணவே முடியாத அந்த பேழை, பாண்டியர்களின் பல நாட்கள் தூக்கத்தை தொலைக்க வைத்த அந்த பேழை, தன் தந்தை ராஜராஜருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற ராஜேந்திரருக்கு ஒரு பெரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அந்த பேழை பிரம்மராயர் கைகளில் கம்பீரமாய் அமர்ந்தபடி கண்டெடுத்த காவலனை ஸ்ரீ ராஜேந்திர சோழரை நோக்கி வந்து கொண்டிருந்தது. திறவுங்கள் அதை என்ற ராஜேந்திரரின் கட்டளையை கேட்டு அந்த பேழையே மகிழ்ந்து போனது. திறக்கப்பட்ட பேழையின் உள்ளிருந்த மணிமுடியும் ஆரமும் சுதந்திர காற்றை சுவாசித்த மகிழ்ச்சியை விட எதிரில் ராஜேந்திரரை கண்ட மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தன. இவை இரண்டின் உற்சாகத்தில் பக்கத்தில் இருந்த ஒரு நெற்றி பட்டய துணியும் படபடவென சிறகடித்தது. இது என்ன துணி அரசே என்று கேட்டார் பிரம்மராயர். மூன்றாம் ராஜசிம்மன் எந்த ஈழத்து மன்னரிடம் இதை ஒப்படைத்தாரோ அவரின் பெருமை மிகு அடையாளம், ஒரு ஒப்புதல். அவர் நெற்றியில் கட்டும் பட்டய துணி. நாளடைவில் இந்த மரபு மாறிவிட்டது என்றார் ராஜேந்திரர் அமைதியாக. இதையுமா தன் காலடியில் வைத்திருந்தார் மகிந்தர்? ஆச்சரியமாக கேட்டார் பிரம்மராயர். நம் இனத்தின் பெருமையை அவமதிப்பதாக நினைத்து கொண்டு தமது இனத்தின் பெருமையையும் சேர்த்தே புதைத்திருக்கிறார் மகிந்தர். ஈழத்தின் வழக்கம் இதுதான் போலும் என்ற ராஜேந்திரரின் சொல் மகிந்தரை தலைகுனிய வைத்தது. ஈழத்து அரசரின் மணிமுடியும் பட்டத்து அரசரின் மணிமுடியும் அந்த பேழையிலேயே வைக்கப்பட்டன. அத்தனைக்கும் உரிய மரியாதையை தன் கரங்களாலேயே ஏந்தி சென்று களத்தினில் வைத்தார் பிரம்மராயர். ஈழத்தின் தலைவனாக அரையன் ராஜராஜரான வீரராஜேந்திர ஜெயமுடி நாடாழ்வான் நியமிக்கப்பட்டார். கோலாகலமாக பெருவிழா கொண்டாடப்பட்டது ஈழம் முழுவதும். வெகு காலத்திற்கு பிறகு ஈழம் முழுமையும் சோழ தேசத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார் ராஜேந்திரர். சோழம் நோக்கி புறப்படுவதற்காக காலம் நெருங்கியது. எல்லா இடங்களிலும் நிலைமை சீராகவே உள்ளது என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு புறப்பட தயாரானார் ராஜேந்திரர். தப்பி ஓடிய ரோகணத்து அமைச்சர் கீர்த்தி வல்லபரையும் ஈழத்து அரசன் மகிந்தனின் மைந்தன் காசிபனையும் தேடும் பொறுப்பினை அரையன் ராஜராஜரிடம் ஒப்படைத்துவிட்டு சோழ தேசம் புறப்பட ஆயுத்தமாகும் வேளையில் இளவரசன் மனுகுலகேசரியின் கோரிக்கை ஒன்று அனைவரையும் திகைப்பில் ஆழ்த்தியது.
தந்தையே, நம் பராந்தகனார் தவறவிட்ட பாண்டியனின் மணிமுடியும் கை கொண்டாகிவிட்டது. கூடவே திமிர் பிடித்து திரிந்த ஈழத்து அரசனின் மணிமுடியையும் வென்றாயிற்று. இன்னுமோர் மணிமுடி உங்கள் பார்வைப்பட காத்திருக்கிறது தந்தையே. தாங்கள் அனுமதிப்பின் அதனையும் கை கொண்டு மூன்று தேசத்தின் மணிமுடிகளை தன் பெரு வீரத்தால் வென்று கை கொண்ட மும்முடி சோழராகவே திரும்பலாம் தந்தையே என்றான் மனுகுலகேசரி. புரிந்துவிட்டது என்ற பொருள் பதிந்த பார்வையோடு தனது மகனை பார்த்தார் ராஜேந்திரர். சோழ தேச காற்றிற்காக சுவாசம் ஏங்குகிறதடா இப்போது. இந்நிலையில் இன்னொரு போர் என்பது அவசியம்தானா என்று கேட்டார். என்ன போர்? என்ன இன்னொரு மணிமுடி? ஆவலாக கேட்டார் அரையன் ராஜராஜனார். எவராலுமே வெல்லவே முடியாத சாந்திம தீவில் உள்ள பராசிரிமரின் மணிமுடியை குறிப்பிடுகிறான் மைந்தன் என்ற ராஜேந்திரரின் வார்த்தைகள் திடுக்கிட வைத்தன அரையனாரை. எவராலுமே நெருங்கவே முடியாத இரும்பு கோட்டை எனப்படும் சாந்திம தீவின் மீது படையெடுப்பா? நடக்குமா என அரையனின் மனம் யோசித்த அதே நொடி பொழுதில் மனக்கண் முன்பு ராஜேந்திரரின் முகம் வந்து போனது. இவரால் முடியும், இவர் காலத்தில் மட்டுமே முடியும் என உறுதியாக சொன்னது அதே மனம். மகனின் ஆசையை நிறைவேற்றாமல் போவது நல்லதோர் தந்தைக்கு அழகில்லை என்றாலும் மிக பெரிய ஆசை என்பதால் அதை அடைய தகுதியானவன்தானா நமது மகன் என்பதை பரிசோதிக்கும் பொறுப்பும் ஒரு தந்தைக்கு உண்டல்லவா என்று கேட்டார் ராஜேந்திரர். நிச்சயமாக தந்தையே, எந்த ஒரு கட்டளைக்கும் நான் காத்திருக்கிறேன் என்றான் மனுகுலகேசரி உறுதியாக. அப்படியாயின் எதற்காக ஆசைப்பட்டாயோ அதுவாகவே மாறு. நீயே சென்று அதனை மீட்டு வா. தோள் கொடுக்கும் தோழனாய் அரையன் ராஜராஜரை உடன் அழைத்துக்கொள். ஈழ தேசத்தில் இருக்கும் நமது சோழ வேங்கைகளின் கூட்டத்தின் தலைமையேற்று சென்று வா. பாண்டியனின் மணிமுடியை நான் கொண்டு செல்கிறேன். கூடவே பரிசாக ஈழத்து அரசனின் மணிமுடியும் கிடைத்திருக்கிறது. இப்போது உடன் வந்த உன்னாலும் கிடைக்கட்டும் இன்னும் ஒரு மணிமுடி இந்த சோழ தேசத்தின் மன்னனுக்கு. நெருங்கவே முடியாது என்ற சாந்திம தீவிற்குள் புகுந்து நெருப்பிற்கு தடையேதும் இல்லை எங்கும் எப்போதும் என்பதை தெரிவித்துவிட்டு வா மகனே. காத்திருப்பேன் உனக்காக சோழத்தில் வெற்றி மாலையோடு என்ற ராஜேந்திரரின் பாதம் பணிந்து வணங்கினான் மனுகுலகேசரி. எத்தனை புகழ் பெற்றாலும் அத்தனையும் தங்கள் மைந்தன் என்பதிலேயே அடங்கிவிட வேண்டும் தந்தையே. நான் விரும்புவதும் அதைத்தான். உங்களிடம் கற்றதை கொண்டே களத்தினை வென்று கொண்டு வருகிறேன் அந்த மணிமுடியை தங்கள் காலடியில் என்றான் மனுகுலகேசரி. அடுத்த தலைமுறை விழித்து எழ ஆரம்பித்து விட்டது அருண்மொழி பிரம்மராயரே. இனி நமக்கெல்லாம் ஓய்வுதான் போலும் என்றான் ராஜேந்திரர் சிரித்து கொண்டே. உள்ளோடும் குருதியும் வெளிவீசும் காற்றும் ஓய்வெடுத்து கொள்ள விரும்பினாலும் உலகம் அதனை விரும்புவதில்லை தந்தையே என்றான் மனுகுலகேசரியும் புன்னகையோடு. நல்லது, நாளை புறப்படலாம் சொந்த மண் நோக்கி என்ற ராஜேந்திரர் ஏராளமான செல்வ குவியல்களுடன் களத்தில் மீட்ட அத்தனை கறவைகளுடன் வெற்றி வேந்தனாக சோழன் நோக்கி திரும்பினார் சிறை பிடிக்கப்பட்ட மகிந்தருடன்.
இரவு நிலவை தாலாட்டி கொண்டிருந்த அந்த இரவில் தொட்டிலாய் அசைந்து போகும் நூற்றுக்கணக்கான கலன்களின் அணிவகுப்பில் நடுநாயகமாக சென்று கொண்டிருந்த அந்த பெரிய கலத்தின் மேல் தளத்தில் நின்று கடலையே பார்த்து கொண்டிருந்த உடையார் ராஜேந்திரரை நோக்கி ஒரு உருவம் மெல்ல நகர்ந்து வந்து அவரின் தோள் தொட்டது. வா நண்பா, தன் முகம் திருப்பாமலேயே தோள் தொட்டவனை அழைத்தார் ராஜேந்திரர். முன் வந்து நின்ற அருண்மொழி பிரம்மராயரின் பக்கம் நோக்கிய ராஜேந்திரர், என் தோள் தொடும் துணிவும் உரிமையும் பெற்றவன் நீ மட்டுமே என்பதை நான் அறிவேன் நண்பா. சொல், என்ன கேட்க வந்தாய் என்றார். ரோகணத்தை வென்று நம் இனத்தின் பெருமையை மீட்டுவிட்டோம் என்ற மகிழ்ச்சி உன் மனதில் நிறைந்ததாக தோன்றவில்லையே நண்பரே, பணிவுடன் கேட்டார் பிரம்மராயர். இதை கொண்டு போய் காட்டி பெருமிதப்பட என் தந்தை தற்போது இல்லையே என்ற ஒரு கவலைதான் நண்பா. உண்மைதான் நண்பரே, அவராலும் முடியாது போனதே இந்த விஷயம் என்ற ஆச்சரியமும் கூட எனக்கு உண்டு என்றார் பிரம்மராயர். இல்லை நண்பா, முடியாதது என்பதல்ல, அவர் முடிக்க விரும்பாதது இது. அப்படியா? எதற்காக? ஈழத்தை வென்று தலைநகரையே மாற்றி ஜனநாத மங்கலம் எனும் நகரையே உருவாக்கிய அவருக்கு மணிமுடியை மீட்பதை விட இன்னொரு பெரும் கடமை குறுக்கிட்டதுதான் காரணம். அப்படி என்ன பெரும் கடமை? நான் அறியலாமா நண்பரே? ஈழம் கொண்ட பெருமையை சுந்தர சோழர் பெற்றார். பின்னர் எம் தந்தை ராஜராஜரும் பெற்றார். அதே பெருமையை தன் மைந்தனும் பெற வேண்டும் என விரும்பியதாலேயே பொறுப்பை எமது தலையிலே சுமத்திவிட்டார் என்பது இன்றுதான் எனக்கு புரிந்தது நண்பரே. குரல் தழுதழுத்தது ராஜேந்திரருக்கு. அவரது கையை ஆறுதலாக பிடித்து கொண்ட பிரம்மராயர், எனக்கும் இன்றுதான் ஒரு விஷயம் புரிந்தது நண்பா. நாடாளும் மா மன்னராயினும் தம் பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி சில பெருமைகளை விட்டு தந்துதான் செல்கிறார்கள் என்பது, அதுவும் இன்று வரை என்ற பிரம்மராயரை வியப்பாய் பார்த்தார் ராஜேந்திரர். நான் உமது பிரம்மராயர் என்பதை விட உமது ஒரே நண்பன் என்பதையும் மறக்கக்கூடாது என்றார் பிரம்மராயர் சிரித்தபடியே. என்ன விஷயம்? பீடிகை பலமாக இருக்கிறதே, புன்னகையுடன் கேட்டார் ராஜேந்திரர். நடந்ததைத்தான் சொல்கிறேன். இன்னும் ஓரிரு நாட்கள் ரோகணத்தில் இருந்திருந்தால் அமைச்சர் வல்லபருடன் மகிந்தரின் மகன் காசிபனையும் கண்டுபிடித்து கைது செய்து வந்திருக்கலாம். ஈழத்தின் அரசு வம்சத்தை முற்றிலும் முடித்திருக்கலாம். நீயோ அதை வேண்டுமென்றே தவித்தாய். எதற்காக? நீர் இன்று பெற்ற ஈழம் என்ற பெருமையை நாளை உன் வாரிசுகளில் ஒருவனுக்கு விட்டு வந்திருக்கிறீர் என்பதும் புரிகிறது என்றார் பிரம்மராயர். என்ன செய்வது நண்பா? நாட்டின் தலைவனாக பல விஷயங்களை செய்யும்போது ஒரு குடும்பத்தின் தலைவனாகவும் சில விஷயங்களை மனம் சேர்த்து யோசிக்கவே செய்கிறது. அதுவும் சோழ தேசத்தின் அடுத்த தலைமுறைக்கும் ஈழம் என்ற பெருமை வேண்டும் என்பதற்காகவே என்றார் ராஜேந்திரர்.
தலைமுறை தாண்டியும் சோழம் பற்றிய சிந்தனையில்தான் மகிந்தரை கைது செய்து சோழத்திற்கு கொண்டு வருகிறீரா நண்பரே? அவனை அங்கேயே கொன்றிருக்காவிட்டாலும் சிறையிலாவது அடைத்து வந்திருக்கலாமே என்று கேட்டார் பிரம்மராயர். இல்லை நண்பா, அப்படி செய்திருந்தால் மறைந்திருக்கும் கீர்த்தி வல்லபரும் காசிபனும் ஈழத்து மன்னனை மீட்க அடிக்கடி கலவரம் செய்வார்கள். இதையே காரணம் காட்டி மக்களின் ஆதரவை பெற நினைப்பார்கள். இது அரையனாருக்கு நிரந்தர தொல்லையாகிவிடும். அவர் மேல் ஈழத்து மக்கள், முக்கியமாக ரோகணத்து மக்கள் நம்பிக்கை வைக்க சிறிது கால இடைவெளி தேவை. அதை மகிந்தர் அங்கில்லாமல் இருப்பதே தரும். இரண்டாவதாக, எந்த ஈழத்து அரசன் இருக்கிறான் என்ற தைரியத்தில் பாண்டியனும் சாளுக்கியனும் நம்மை எதிர்க்க துணிந்தார்களோ அவனையே சிறைபிடித்து அவர்கள் கண் முன்னேயே அடைத்த பிறகு இனி அவர்கள் எழுவது என்பதை எண்ணக்கூட முடியாது. கடைசியானதும் மிக முக்கியமானதுமான ஒன்றை சொல்கிறேன் கேள். ஒரு இனத்தின் உணர்வினை தம்மிடம் வைத்து கொண்டு அதை வைத்தே பாண்டியர்களை நம்மை எதிர்க்க வைத்தார்கள் அல்லவா ஈழத்து வேந்தர்கள். அதிலும் முக்கியமாக இந்த மகிந்தன். அவனுக்கு உணர்வினை பிரிந்து பாண்டியர் வாழ்ந்த வாழ்க்கையின் கொடுமை என்னவென்று உணர்த்தாமல் விட்டு விடுவதா? இங்கு நம் சோழ தேசத்தில் கைதியாக இருக்க போகும் இந்த மகிந்தன் இனி எக்காலத்திலும் தன் நாட்டையோ தன் மக்களையோ தன் மனைவி பிள்ளைகளையோ காணப்போவதே இல்லை. அத்தனை உணர்வுகளிடமும் இருந்தும் அவனை தனிமைப்படுத்தவே இங்கு கொண்டு வந்தேன். அவன் மனதில் இருப்பதை கூட அவனால் எவரிடம் இங்கு பகிர்ந்து கொள்ள முடியாது. அவனது எந்த உணர்வையும் வெளிப்படுத்த வாய்ப்பே கிடையாது. கோபமோ அழுகையோ ஆசையோ பாசமோ வீரமோ இரக்கமோ எதுவாயினும் அவன் மேலேயே தான் அவனால் காட்டிக்கொள்ள முடியும். வாழவும் பிடிக்காமல் சாகவும் முடியாமல் துடிதுடிக்கப் போகிறான் மகிந்தன். வாழ்நாளின் இறுதி வரை செய்த தவறை தவிர அவனுக்கு உணர்வதற்கு ஒன்றுமே இல்லாமல் போகப் போகிறது. இதைவிட பெரிய தண்டனை உலகில் எதுவுமே இல்லை. இதைத்தான் நான் அவனுக்கு மன்னிப்பாக தந்திருக்கிறேன் நண்பா என்று ராஜேந்திரரை அதிர்ந்து போய் பார்த்தார் பிரம்மராயர். என்ன நண்பா, நம் நண்பன் இத்தனை கொடியவனா என்று யோசிக்கிறாயா என்று கேட்டார் ராஜேந்திரர். இல்லை நண்பரே, இல்லவே இல்லை. இத்தகைய கொடியவர் என் நண்பர் ராஜேந்திரர் அல்ல. அது மகிந்தரின் எதிரியான உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழர் என்பதை நான் நன்கு அறிவேன் என்றார் பிரம்மராயர் அமைதியாக. நண்பரின் தோள் மீது உரிமையுடன் கை போட்டு மூச்சை நன்றாக இழுத்து சுவாசித்த ராஜேந்திரர், நண்பா, சோழத்தை நெருங்கிவிட்டோம். சுவாசத்திலேயே தெரிகிறது சோழ மண்ணின் வாசம் என்றார். சோழமே சுவாசமான தம் நண்பரை, சோழர்குல மாமன்னரை, சோழேந்திர சிம்மமான உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழரை பெருமையுடன் பார்த்தார் அருண்மொழி பிரம்மராயர். கடல் அலையும் குளிர்காற்றும் காயும் நிலவும் ஆடும் களமும் கூட அதை ஆமோதித்தன. சோழ தேசத்தின் பெருவுடையாரும் மகிழ்வோடு புன்னகைத்தார். சோழம் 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 நெஞ்சில் என்றும் வாழும். சோழேந்திர சிம்மன் இனிதே நிறைவடைந்தது.